தமிழகத்தில் உள்ள அனைத்து பேருந்துகளையும் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஆய்வு செய்ய போக்குவரத்து துறை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ், போக்குவரத்து துறையின் இந்த திடீர் உத்தரவிற்கான காரணம் என்ன? முழுமையான விவரம் ரமேஷ்.
வணக்கம். தமிழகத்தில் உள்ள போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான அனைத்து பேருந்துகளையும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் ஆய்வு செய்ய போக்குவரத்து துறை உத்தரவிட்டிருக்கிறது. காரணம் என்ன என்று பார்த்தோமானால், விருதுநகர், திருச்சி போன்ற பகுதிகளில் ஓடிக்கொண்டிருந்த அரசு போக்குவரத்து கழகத்துக்கு சொந்தமான பேருந்துகளின் படிக்கட்டுகள் உடைந்து விழுந்த சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. பயணிகள் மத்தியிலும் ஒரு பெரும் அச்சத்தை கொண்டு வந்திருந்தது. இந்த நிலையில அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகள் சேதம் குறித்த செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்த நிலையில தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா நேற்றைய தினம் போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் ஒரு ஆலோசனை ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த ஆலோசனையில் தான் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா போக்குவரத்து துறையினருக்கு ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். அதாவது போக்குவரத்து துறை சார்பில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பேருந்துகளையும் ஆய்வு செய்து பாதிப்புகளை சரி செய்ய வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் சரி செய்ய வேண்டும் என்றும் தலைமைச் செயலாளர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். குறிப்பாக போக்குவரத்தின் தற்போதைய நிலை, தற்போதைய நிலவரம் தொடர்பாக ஒரு விரிவான ஆய்வு ஒன்றை நடத்தி ஆய்வு அறிக்கையை போக்குவரத்து துறை செயலாளர் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில போக்குவரத்து துறை அதிகாரிகள் தற்போது மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு இந்த தகவலை கொண்டு சென்று அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பேருந்துகளை ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.